அனைவருக்கும் வணக்கம். Ration shop result பற்றின அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இதுவரை வெளியாக இருக்கக்கூடிய இதுவரை வந்து இருபத்தி ஆறு டிஸ்ட்ரிக் வந்து ரேஷன் கடை ரிசல்ட் வந்துருச்சு. இன்னும் ரேஷன் கடை ரிசல்ட் வராத மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் பன்னெண்டு மாவட்டத்துக்கு ரிசல்ட் வரல. மற்ற மாவட்டத்துக்கு வந்துருச்சு. இன்னும் ரிசல்ட் வராத மாவட்டங்கள் பன்னெண்டு டிஸ்ட்ரிக் வந்து ரிசல்ட் வரல. ஓவராலாக வந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருபத்தி ஆறு. ஓகேங்களா? இப்போ ரிசல்ட் வந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் மாவட்டம் ரிசல்ட் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வராத மாவட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பேர் வந்திருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய பேர் சொல்கிறேன். இதில் உங்கள் டிஸ்ட்ரிக் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்துச்சு அப்படின்னாக்கா உடனடியாக உங்களுடைய டிஆர்பி வெப்சைட்டை செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திண்டுக்கல், சிவகங்கை, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, வேலூர், ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பூர், நீலகிரி, திருவாரூர், திருச்சி, தருமபுரி, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, நாமக்கல், நாகப்பட்டினம், சேலம், கள்ளக்குறிச்சி. இந்த இருபத்தாறு மாவட்டங்களுக்கும் ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்கள் பேர் இருக்கான்னு சொல்லிட்டு. ரைட்டா? இப்போ உங்களுக்கு ரிசல்ட் வந்த மாவட்டங்கள் பார்த்துட்டிங்களா? ரெண்டாவது விஷயம், செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு எதிர்பார்க்குறீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. செகண்ட் லிஸ்ட் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை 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 அப்படின்னு தான் தகவல் இது வரைக்கும். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படி அந்த மாதிரியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வேணாம். ஏன்னா இருக்கிற ப்ராக்டிக்கலாக இதுதான். நான் கேட்ட வரைக்கும் விசாரித்த வரைக்குமே செகண்ட் லிஸ்ட்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் மட்டத்தில் சொன்ன பதிலை தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் யாரோ சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு வெயிட் பண்ணுறது டைம் வேஸ்ட். ரைட்டா? அதனால் பார்த்து என்ன பண்ணோம் பண்ணிக்கோங்க. இன்னும் ரிசல்ட் வராத மாவட்டங்கள் பன்னிரெண்டு மாவட்டத்துக்கு ரிசல்ட் வரல. அடுத்தடுத்து ரிசல்ட் வரும். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு மாவட்டம் இல்லைன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரிசல்ட் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அண்டு சாட்டர்டே, இன்னும் இந்த இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று தினங்களில் ரிசல்ட் வந்து ஒரு இரண்டுலேருந்து மூணு மாவட்டத்துக்கு ரிசல்ட் வரும் அப்படின்ற தகவல் கிடச்சிருக்கு. ஸோ நேற்றிருந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ மேபி இன்றைக்கி ரிசல்ட் வரலாம், பார்ப்போம் என்னென்னு சொல்லிட்டு ரிசல்ட்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.